என்பதே பணம் சம்பாதித்தல் அப்படின்ற இடத்துல தான் நம்ம எல்லாரும் மைண்ட் செட் ஆகிறோம். இங்கே வந்து இந்த புஸ்தகம் படித்தா நான் என் புள்ள வந்து எப்படி சார் டாக்டர் ஆகும், எப்படி வந்து நீட் எழுதும், இந்த புஸ்தகம் படித்தா என்ன கிடைக்கும், இந்த புஸ்தகம் படித்தா நீட்டில் வந்து 10 மார்க் எக்ஸ்ட்ரா கொடுப்போம்னா எல்லா பேரண்ட்ஸும் நாமளே வந்து புக் ஃபேரில் இந்த புக்கை வாங்கி போய் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். டீச்சர்ஸ் வந்து பேப்பர் திருத்த போவாங்க. இப்போ டீச்சர்ஸ் பேராசிரியர்கள் ஒரு பேப்பருக்கு 6 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கண்ணை மூடின்னு ஒரு நாளைக்கு 100 பேப்பர் திருத்துவாங்க. ஏன்னா 6 6 ரூபாய் ஏறிக்கினே இருக்கும் அவங்க கணக்கில். அப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயமாக மனித மூளைகளை நாம் மாற்றியிருக்கிறோம். இலக்கியம் இல்லை, இந்த முழுக்க முழுக்க இலக்கியம் என்பது ஆத்மாவை தொடுகிற விஷயம் அப்படின்னு பல எழுத்தாளர்கள் இந்த உலகம் முழுக்க மனிதர்கள் தோன்றின காலத்திலிருந்து இன்னைக்கு வரலும் பேசினே வராங்க. இந்த ரெண்டு போராட்டங்களுக்கு நடுவுல நம்ம இருக்கோம். இப்போ இந்த நுட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இந்த வேலூர் புத்தக கண்காட்சியில் பேசும்போது ஜெயகாந்தனுடைய ஒரு கதையில பெரிய கோனார் சின்ன கோனார்னு 2 பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். இந்த பெரிய கோனாருக்கு வந்து கண்ணு தெரியாது, மனைவி இருக்க மாட்டாங்க. அவருடைய பையன் ஒருத்தர் மிலிட்ரிக்கு போயிருப்பான். அவன் உயிரோடு இருக்கிறானா செத்துட்டானாலே அவனுக்கு தெரியாது. அப்போ இவர் வாழறதுக்கான ஒரு அர்த்தமே இல்லாத போயிடும். அவர் ஒரு நாள் திடீர்னு இந்த வீட்டை விட்டுட்டு தேசாந்திரம் போறேன் அப்படின்னு போவார். வழியில வந்து அந்த அவருடைய தம்பி அவரை பார்ப்பாரு. அவர் பலாப்பழம் வாங்கின்னு வருவார் சந்தையில. அண்ணா நீ எங்கண்ணா போற அப்படின்னு கேட்பார். நான் எங்கேயாவது போறேன் தம்பி, எனக்கு என்ன இருக்குது, பொண்டாட்டியா பிள்ளையா, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த பெரியவர் முன்னாடி அவருடைய தம்பி சுருட்டு பிடிக்கிற பழக்கம் இருக்கும். ஆனா அவர் முன்னாடி பிடிக்க மாட்டார். தனியா அவருக்கு தெரியாம போய் ஒரு தனியான பகுதியில் பிடிப்பார். அப்போ ஒரு பையன் அவன் பையன் கேட்பான், அப்பா பெரியப்பாவுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, அவர் எதிரில் நீ சுருட்டு பிடிச்சா என்ன, அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பான். இலக்கியம் என்ன அப்படின்னு நான் உணர்ந்துக்கினேன்னா அப்போ அந்த சின்ன கோனார் சொல்லுவாரு, அவருக்கு கண்ணு தெரியாது தம்பி, எனக்கு கண்ணு தெரியுமேன்னு சொல்லுவார். அவருக்கு கண்ணு தெரியாத இருக்கலாம், எனக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த எனக்கு கண்ணு தெரியும்னு ஒருத்தன் சொன்னான்ல, அதுதான் லிட்ரேச்சர். அந்த ஒரு இடத்துல பயணிக்கிறதுக்கு தான் ரைட்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை பண்றாங்க. நான் பல இடங்கள்ல சொன்ன மாதிரி ஒரு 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 மனித சமூகத்தினுடைய இந்த அமைப்பினுடைய மிக உயரத்தில் இருக்கிற ஜனாதிபதி பிரதமரை விட ஒரு அடி உயரம் ஒரு எழுத்தாளனுக்கு எப்பயுமே உண்டு. அவன் தான் நம்பர் 1, அவனுக்கு கீழே தான் மற்ற எல்லாமே.
ஏன் அப்படின்னா அவன்தான் இந்த வாழ்வின் அட்வைஸ் பண்றவன் இல்லை சார் ரைட்டர். நான் ஒரு மணி நேரம் உங்களோட பேச போறேன்னா ஒரு வார்த்தை கூட என் வாயிலிருந்து அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். நான் உயிரே போனாலும் நான் யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? ஏன்னா என் வாழ்க்கை உங்க வாழ்க்கை வேற கிடையாது. ஒரு பிஹெச்டி இங்கே உட்காந்துக்கிறாரு, அவருக்கு கார் ஓட்டுற அவருடைய டிரைவர் பின்னாடி உட்காந்துக்கிறாரு. ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே இப்போ என்ன டிபியில் வந்து பார்த்தாங்க. இன்னைக்கு 9 மணிக்கு இந்த மீட்டிங் முடிச்சுட்டு பிஹெச்டி சார் அவங்க வீட்டுக்கு போக போறாரு, டிரைவர் அவங்க வீட்டுக்கு போக போறாரு. ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வேற, ரெண்டு பேருடைய சம்பளம் வேற, ரெண்டு பேருடைய வாழ்க்கை தரம் வேற, ரெண்டு பேரும் வந்திருக்கிற கிளாஸ் வேற. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த உலகத்தில் ஒரு பொது நியாயம் இருக்கவே முடியாது. ஒரு நீதிபதிக்கும் ஒரு திருடையே தொழிலாக கொண்ட ஒரு திருடனுக்கும் ஒரு நியாயம் இருக்கவே முடியாது. அவனுக்குள்ள ஒரு ஜஸ்டிஸ் வச்சுக்கிறான். நான் அந்த வேலூர் புத்தக கண்காட்சியில் பேசும்போது சொன்ன இன்னொரு விஷயம், என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிக்கிறது நான் ரொம்ப பிரியப்படுற திருடன் மணியம் பிள்ளைன்னு ஒருத்தர் கேரளாவில் கொல்லத்தில் இன்னும் இருக்கார். அவர் வந்து நீங்க நம்பணும், அவருடைய ஒரு ஆட்டோபயோகிராபி புத்தகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிச்சு. இங்க இருக்கிற இலக்கிய நண்பர்கள்லாம் கிடைக்கும், தெரியும். நான் ஒரு தடவை கேரளாவுக்கு ஒரு பெரிய கிரிமினல் லாயர் வந்து கொல்லத்தில் அவருடைய புத்தகத்தை வெளியிடுறதுக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார். நான் போயிருந்தேன். கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் எனக்கு ரூம் போட்டிருந்தாங்க. நான் வந்து திருடன் மணியம் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி அந்த கெஸ்ட் ஹவுஸ் வர சொல்லியிருந்தேன். அவர் வந்திருந்தார். இந்த லாயர் வந்து அவர் குடும்பத்தோட வரவேற்கிறதுக்கு என்ன வந்திருந்தார். வந்தோடனே நான் இவர் அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். சுரேஷ், இவர் வந்து திருடன் மணியம் பிள்ளைன்னு. அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு. அவர் நான் ஏதோ தப்பாக சொல்கிறேன்னு கல்வனோ அப்படின்னு கேட்டார். கல்வன் திருடனோ ஒன்று, பக்கா கல்வன் நான். இவரை ஏன் நீ வர சொல்லிக்கிறாங்க அந்த மாதிரி என்னை பார்த்தாரு. அப்ப நான் அடுத்த ஷாக் சொன்னேன். ஒன்றும் இல்லை, இவருடைய ஆட்டோபயோகிராபிக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிக்குது என்ன. ஐயோ எந்த தெய்வமே அப்படின்னாரு அவரு. திருடன் எழுதின புஸ்தகத்துக்கு சாகித்ய அகாடமி புஸ்தகமா அப்படின்னு அவார்டா அப்படின்னு கேட்டார். எப்பயுமே நண்பர்களை நான் இன்றைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். திருடர்கள், பாலியல் தொழிலாளிகள், திருநங்கைகள், கூட்டி கொடுப்பவர்கள், பிச்சை எடுப்பவர்கள், பிட்பாக்கெட் அடிப்பவர்கள் என்று ஒரு கேட்டகரியை நீங்கள் போட்டுக்கினே போனீங்கன்னா உலகத்தில், இந்த உலகத்தில் எழுத ஆரம்பித்த எல்லா எழுத்தாளர்களும் இவர்கள் பக்கத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. எந்த கனவான் பக்கத்திலும், எந்த பணக்காரன் பக்கத்திலும், எந்த அதானிக்காகவும் ஒரு வரியை ஒரு எழுத்தாளன் எழுதினதே இல்லை. அப்படி எழுதினவன் எவனும் எழுத்தாளனாக இருக்கவே முடியாது. இந்த பாவப்பட்ட அல்லது பாவப்பட்டதாக அறியப்பட்ட, என்ன சார் நீங்கள் பேசுறதே ரொம்ப தப்பாக, ஒரு திருடன் கூட ஒரு எழுத்தாளன் இருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதான் அவன் ஏன் திருடன் ஆனான் அப்படி நிறைய அதுக்குள்ள பெரிய விவாதங்களையும் தர்க்கங்களையும் எழுத்தாளன் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அப்போ வந்து திருடன் மணியம்பிள்ளை வந்து சுரேஷ்குமார் வந்து பார்க்கும்போது அவர் அடுத்த கேள்வி அவரை கேட்டார், நீ என்னை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டார். மணியம்பிள்ளை சொன்னார், 20 வருஷமா அந்த கோர்ட்டில் உங்களை பார்த்துனே இருக்கிறேன் சார்னார். ஏன் திருடன் மணியம்பிள்ளை வந்து அவ்வளோ பெரிய ஆளாக கருதப்பட்டார்னா, அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் அவர் சொல்றாரு, இந்த போலீஸ், கேரளா போலீஸ் மட்டும் ஒரு 20 நாள் லேட்டாக என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்க முடியாது, 20 நாள் தாமதித்து இருந்தால் நான் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிருப்பேன்றார். ஏன்னா மணியம்பிள்ளைக்கு ஒரு பிரபலமான அரசியல் கட்சியில எம்பி சீட் கொடுத்துட்டாங்க திமுக தொகுதியில். அவரு டெபாசிட்லாம் கொடுத்து பதிவு இது எலெக்ஷன்ல நின்று பிரச்சாரம் பண்ணியிருந்தார். பிரச்சாரத்துக்கு போகும்போது தான் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 20 டேஸ் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர், ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது அவரை. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க அதுக்குள்ள, இவர் தான் இந்த மணியம்பிள்ளை தான் கர்நாடகாவில் போய் செட்டில் ஆகிருக்கிற இன்னொரு மணியம்பிள்ளைன்னு கண்டுபிடிச்சி அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன் மணியம்பிள்ளை ரொம்ப முக்கியமான ஆளா எல்லாருக்கும் கருதப்பட்டார்னா, நான் பல முறை பல புத்தக கண்காட்சியில் பேசும்போது அவருடைய லைஃப்லேருந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லிக்கிறேன். எல்லார் வீட்லையும் போய் திருட மாட்டார் அவர். நான் கூட என்னுடைய ஒரு கதையில, வலின்னு ஒரு கதையில ஒரு திருடர்களை பற்றி உப்புக்குறவர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியிலேருந்து ஒரு திருடர்களை பற்றி எழுதியிருக்கேன். அவங்களுடைய என்ன தெரியுங்களா, அவங்களுடைய ஸ்பெஷல், ஒரு வீட்டில் போய் அவங்க ஒரு வாய் சாப்பிடாம திருடவே மாட்டாங்க. ஒருவேளை சாப்பிட முடியலன்னா அந்த வீட்டில் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. சாப்பிட்டுட்டு அந்த சுற்று வட்டாரம் ஒரு 100 மீட்டருக்குள்ள எங்கேயா ஒரு இடத்துல அவங்க வந்து டாய்லெட் போயிடுவாங்க. உன் வீட்டில் சாப்பிட்டேன், இங்கேயே அதை வந்து கழிச்சிட்டேன், உனக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, நாம் நண்பர்கள் அப்படின்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ திருடின்னு போயிடுவாங்க. அந்த உப்புக்குறவர்னு ஒரு கம்யூனிட்டி. அந்த மாதிரி மணியம்பிள்ளை ஒரு லாஜிக் வச்சிருப்பார். அது என்னன்னா, இந்த புதுசா பணக்காரனாகி டைல்ஸ் போட்டு கம்ப்ளீட்டா வேற ஒரு வீடு கட்டுறான் பாருங்க புறநகர் பகுதியில், அவன் வீட்டை மட்டும்தான் அவர் செலக்ட் பண்ணுவார் திருடுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு புது பணக்காரர் வீட்டில் ஒரு மிகப்பெரிய திருட்டை வந்து ரொம்ப கச்சிதமாக முடிச்சுட்டு வீட்டில் வந்து படுத்துருவார் கொல்லத்தில். காலையில் எழுந்துச்சு அந்த வீட்டுக்காரு தான் வீட்டில் அவ்வளோ பெரிய திருடு போய்க்குதுன்னு தெரிஞ்சிடும் அவரு. அவர் கார் எடுத்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்ல, அவர் போக மாட்டார். நேராக மணியம்பிள்ளை வீட்டுக்கே போயிடுவார். தெரியும் அவருக்கு யார் நைட் வந்ததுன்னு. போய் காலிங் பெல் அழுத்துவார். மணியம்பிள்ளை தூக்க கலக்கத்தில் எழுந்துச்சு வந்து என்ன சாரே அப்படின்னு கேட்பார். இல்லை நைட் அண்ணன் நம்ம வீட்டுக்காக வந்தீங்க பழகுது அப்படின்னு கேட்பார் அவர்.
இவர் சொல்லுவார், நான் வரல, நான் வரல. இல்லை இல்லை, நீங்கள் வந்தது போனது வெற்றிகரமாக தொழிலை முடிச்சது எல்லாமே எனக்கு தெரியும். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகல. உங்கள் திறமையில் நீங்கள் எவ்வளோ திருந்தீங்களோ நீங்களே வச்சுக்கங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, நான் போயிடுறேன்னு சொல்றாரு. நான் தான் வரவே இல்லையே, அப்புறம் எனக்கு கேள்வி பதிலாக அண்ணாச்சி நீங்கள் வந்ததெல்லாம் கன்ஃபார்ம், அது இப்போ பிரச்சனையே இல்லை, அது கொஸ்டினே இல்லை. இப்போ தெரிய வேண்டியது என் கேள்விக்கு பதில். சரி கேளுங்க. நான் சொல்ல ஒன்றும் இல்லை, புலி மாதிரி ரெண்டு நாய் வளர்க்குறேன் எங்கள் வீட்டில். என் மனைவி செத்துட்டா. இந்த பசங்க காப்பாத்தலைன்னா கூட இந்த நாய் ரெண்டு என்னை காப்பாத்திரும் அப்படின்னு உறுதியாக நம்பினேன். இந்த நாயை எப்படி நீங்கள் ஏமாத்துனீங்க அதை மட்டும் சொல்லுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கே நான் போகலன்னு சொல்றாரு. மணியம்பிள்ளை சொல்லுவார், ஒன்றும் இல்லை, நான் ராத்திரி 8:30 மணிக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து செட்டில் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன ஆகுதுன்னு பார்த்தேன், மத்தி மீன் ஒரு 4-5 கிலோ நல்லா மசாலாலாம் போட்டு வச்சுருந்தீங்க. நான் வீட்டில் அடுப்பத்தை வச்சு சோறு வச்சுட்டு குழம்பு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைலாம் பண்ணேன். இது வரலும் வீட்டுக்காரனுக்கு தெரில. அதான் இதுக்கு அட்ஜாயினா இன்னொரு கதை இருக்கு. பாரத ராஜா ஒரு தடவை அவரோட பேசினது ரொம்ப சொன்னார், பவா சிவாஜி கணேசனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு நான் அவரை பார்க்க போகிறார். அவர் போன உடனே சிவாஜி அப்படியே அந்த பெரிய உருவத்தோடு எழுந்துச்சு, ராசா வா ராசா அப்படின்னு. என்னன்னாச்சு? அவர் சிவாஜி வந்து ஒரு பெரிய கலைஞர்ல, எல்லாத்தையும் கதையாக சொல்கிறார். ஒன்றும் இல்லைப்பா, டெய்லி சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்குவேன். பக்கத்தில் கமலா தான் படுத்திருக்கும். கரெக்டாக 4:30 மணி அடித்தா கமலா இருக்காது, எனக்கு காஃபி போட போயிடும், மாமா காஃபி போட போவோம். 5 மணிக்கு நான் எழுந்திருவேன், ஒரு காஃபி கொடுத்து என்னை எழுப்பி விடுவாங்க. அப்படி தான் டெய்லி நடக்கும். அன்னைக்கு 4:30 மணி இருக்கும், நெஞ்சு வலிக்குது, வேர்த்து கொட்டுது, அட்டாக். டேபிள்லேயே நான் சாப்பிட வேண்டிய மாத்திரை, நாக்கு கடியில் வைக்க வேண்டிய மாத்திரை இருக்குது, எடுக்க முடியல. எடுக்க ட்ரை பண்ணால் நான் கீழே விழுந்துருவேன், அவ்வளோதான். அப்புறம் என்ன, அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடுச்சுன்னு முடிவு பண்ணிட்டேன். சோலி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அன்னைக்கு 4:30 மணிக்கே காஃபியோட கமலா ரூமுக்கு வந்து மாமா காஃபி அப்படின்னு கேட்டுச்சு. அப்புறம் என்ன, காஃபி குடிச்சு அந்த உன் எதிரில் பேசினுக்கிறேன், நல்லா ஆயிடுச்சு சொல்லிட்டு பாரதராஜாட்ட சிவாஜி கேட்குறாரு, சரி மெட்ராஸில் வீடு கட்டிட்டியா அப்படிங்கிறார். 4 வீடு வச்சுக்கிறேன்றார் பாரதிராஜா. ரொம்ப சந்தோஷம், எல்லாம் சின்ன சின்ன வீடு தானே அப்படின்னு கேட்குறாரு. பெரிய பங்களா முதல்ல போய் வித்துரு, பெரிய பங்களா கட்டாத. ஏன்னா ராம்குமாரே பிரபு அப்படின்னு நான் கூப்பிட்டேன், ஒரு நாயும் திரும்பி பார்க்கல. நம்ம கூப்பிட்டா அப்படி வர அளவுக்கு மாத்திரை எடுத்துன்னு வர அளவுக்கு சின்னதாக வீடு கட்டு, பெரிய வீடு கட்டாத. கூப்பிட்டா கேட்காத அளவுக்கு பெரிய வீடு கட்டினா போய் சேர்ந்துருவேன். அட்டாக் வந்துடுச்சுன்னா எந்த நாயும் வராது. ஆமாம், இந்த இவர் வந்து மணியம்பிள்ளை வந்து வீட்டுக்குள்ளே பயங்கர சக்ஸஸாக எல்லாத்தையும் பண்ணிட்டு சமைச்சு கொஞ்சம் மயக்க மருந்தெல்லாம் தடவி உள்ளேருந்து அவரு டேபிள் அவர் சாப்பிட்ற வெள்ளித்தட்டில் சாப்பிடுவார். புது பணக்காரர்ல, ஆமாம், வெள்ளித்தட்டுலேயே நாய்க்கு சாப்பாடு வச்சுக்கிறார் எங்கால். வச்சு உள்ளேருந்து அப்படி தட்டை விசிறி அடிச்சோடனே நாய் வந்து நம்ம முதலாளி தான் மீன் குழம்பு வச்சு நடுராத்திரில் நமக்கு சாப்பாடு கொடுக்குறாரு அப்படின்னு க்ளீனாக சாப்பிட்டு ஃப்ளாட் ஆயிடுச்சு. அப்புறம்பா கதையை கேட்குறீங்க, அப்புறம் என்ன, அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சு இந்த வந்து தூங்கிட்டேன், நீங்கள் தான் வந்து தூக்கத்தை கெடுத்துட்டீங்கன்னு சொல்கிறாரு. ஓகே, கங்க்ராச்சுலேஷன், இதோட முடிச்சுக்கலாம் உறவை, இனிமேல் அந்த பக்கம் வந்துடாத, போலீஸுக்கு போகலன்னு போயிட்டார். முதலாளி போயிட்டார். கதை இது கிடையாது. போயிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அந்த ரெண்டு நாயும் முதலாளியை பார்த்த உடனே காலை தூக்கி வரவேற்குது, அப்படியே சத்தம் போட்டு. என்கிட்ட சத்தம் போடு, யார்கிட்ட போடணுமோ அவங்ககிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லி அவர் கீழே குனிஞ்சி நாய்கிட்ட பேசுறாரு. என்ன தம்ம சொல்றாரு? நீங்க என்னை காப்பாத்துவீங்கன்னு தான்டா நான் தைரியமா இருந்தேன், கேவலம் ஒரு மத்தி மீனுக்கு இப்படி சோரம் போயிட்டீங்களே அப்படின்னு நாய்கிட்ட பேசுறாரு. ஒரு மத்தி மீனுக்கு இப்படி சோரம் போய் என்ன இப்படி அனாதையா ஆகிட்டீங்களாடா, உங்களை நம்பி எப்படா வாழறது நான், என் முகத்திலே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நண்பர்களே, சத்தியமா நீங்க நம்புங்க, அதான் அந்த நாய்கள் கடைசியா தண்ணி குடிச்சது. ஒரு வாய் கூட அதுக்கப்புறம் ரெண்டு நாய் சோறு கூட எடுத்துக்கல. ஆறாவது நாள் ஒரு நாய், எட்டாவது நாள் ஒரு நாய் செத்துச்சு. இவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம வீட்டு எஜமானுக்கு நம்ம செய்திருக்கிறோமே என்று ரெண்டு நாயும் செத்து போனது. இது எல்லாமே திருடர் பண்ணி பிள்ளையுடைய அந்த புத்தகத்தில் பதிவாகி இருக்கிறது. அப்போ இதுதான் நமக்கு பெரிய பாடம். நமக்கு வந்து திருக்குறள் சொல்லி, ஔவையார் சொல்லி, நாலடியார் சொல்லி, ஒன்று ஒன்றா சொல்லி நீ இப்படி நடந்துக்கோ இப்படி நடந்துக்கோன்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் சொல்ல சொல்ல இதுக்கு நேர் எப்படி நம்ம நடக்கிறது நம்ம யோசிச்சுனே இருப்போம். எப்பயுமே இந்த அட்வைஸ் வந்து உலகத்தில் மனிதர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ நான் பல முறை சொல்லியிருக்கேன், என்னன்னா இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்கார்றவங்க இந்த பக்கம் உட்கார்றவங்க ரெண்டு கேட்டகரி இருக்குது. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், இந்த சேருக்கு அந்த பக்கம் உட்கார்றவங்களா நீங்கள் என்றைக்குமே மாறாதீங்க. இந்த சேருக்கு அந்த பக்கம் யார் யார் உட்காருவாங்கன்னா நம்ம கல்வி தலைவர்கள், அப்புறம் வந்து பிரின்சிபல்ஸு, அப்புறம் வந்து தொழிலதிபர்கள், சினிமா தேட்டர் ஓனர்கள், எம்பி, எம்எல்ஏ, அது மாதிரியான மிகப்பெரிய பதவிலாம் சேருக்கு அந்த பக்கம் இருப்பாங்க. இந்த எதிரில் போய் உட்கார்றவங்கள நம்மள மாதிரி சாமானியர்கள் போய் உட்காருவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவன் வெற்றி அடைந்தவன், நீங்கள் தோல்வி அடைந்தவர்கள். ஆனால் அவர் ஆரம்பிக்கும் போதே, தம்பி நான் என்ன சொல்ல வரேன்னான்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் நாயே, நீ எதிரில் உட்காருகிறேன்னா ஒன்றும் இல்லாத வந்துக்கிறேன்னு அர்த்தம். அந்த டோனே வேறையா ஆரம்பிப்பாங்க. அந்த அந்த இலக்கியம் வந்து, இலக்கியவாதிகள் வந்து எப்பயுமே இந்த பக்கம் உட்கார்றாங்களா அவங்க கூட தான் இருப்பாங்க. அந்த பக்கம் போய் நம்ம ரெண்டு சேர் போட்டுக்கிறாங்கல்ல, இன்னொரு சேர்ல நம்ம அவங்க கூட உட்காந்துக்கலாம்னு எந்த எழுத்தாளனும் உட்காரவே மாட்டான்.